பல துறைகளில் பல மடங்கு உயர்ந்த பழந்தமிழினம் பற்றிய உண்மைகளை உரத்துச் சொல்ல வேண்டிய காலம் வந்துவிட்டது. நம் இளைய தலைமுறையினர் தலைக்குனிவின்றி, எவ்வித தாழ்வு மனப்பான்மையுமின்றி நெஞ்சுரத்தோடு உலகை எதிர்கொள்ள வேண்டும் என்பதே நம்முடைய தலையாய நோக்கமாகும். பழந்தமிழினம் அரைகுறை உண்மைகளும் பச்சை பசும்பொய்களும் ஊகங்களும் கற்பனைகளும் கலந்த தொன்மங்களை படைத்து கொள்ளவில்லை. தமிழினத்திற்கென்று தொன்மங்கள் கிடையாது. அதனால்தான் கால்டுவெல் தமிழர்களே உலகில் குறைவான மூட நம்பிக்கை கொண்ட இனத்தார். போப்படிகளார் சொல்கிறார், தமிழினத்தின் அற உணர்வு கருதி அதற்கு இறைவன் தன் இதயத்திலே ஒரு தனி இடம் ஒதுக்கி இருப்பார் என்று உறுதியாக நம்புகிறேன் என்கிறார் ரெவரண்ட் ஃபாதர் gu. Pope. தமிழினத்தின் எண்ணங்களில் பெரும் சிறப்புடையதாக கருதத்தக்கது அதன் ஓருலக கோட்பாடு ஆகும். மாந்தர் யாவரும் பிறப்பால் ஒத்தவர் என்பதை சான்றோர் உணர்ந்து வலியுறுத்தினர் என்பதற்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர். Thamizh இனம், மொழி, ilakkiyam, பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றின் தொன்மை பற்றியும் தனித்தன்மை பற்றியும் நாம் ஏன் இப்போது பேசவும் எழுதவும் வேண்டும்? உலகம் ஒரு சிற்றூராக சுருங்கி வருகின்ற நிலையிலே இது தேவையா? இது இனவெறி ஆகாதா? இது நிறவெறி ஆகாதா? தொன்மை ஒரு சிறப்பாகுமா? இவ்வினாக்களெல்லாம் பெரும்பாலும் தமிழினத்தின் உட்பகைவர்களாலும் புறப்பகைவர்களாலும் நாளும் எழுப்பப்படும் வினாக்களாகும். இவற்றிற்கான விடைகளை தமிழறிஞர்களும் ஆர்வலர்களும் ஆராய்ந்து அறிந்து கொள்வது நன்று. கடந்த காலத்தை மறந்த இனத்திற்கு எதிர்காலம் இல்லை என்பார் சாந்தாயனா எனும் பேரறிஞர். 20ஆம் நூற்றாண்டு மேலை கவிஞர்களிலே தலை சிறந்தவர் என்று போற்றப்பெறும் T.S. Eliot, வரலாறு அற்ற இனம் காலத்தால் மீட்டெடுக்க இயலாதது ஆகிவிடும். A race without history won't be redeemed by time என்று சொல்லுவார்.
விவேகானந்தர் ஓர் இனம் தன் பண்பாட்டு வேர்களை தேடுவது இன்றியமையாதது. திருவிழா காலத்திலே தன் குழந்தையை தவறவிட்ட தாய் எத்தகைய உள்ள உளைச்சலோடும் பதற்றத்தோடும் அதை தேடுவாளோ அத்தகைய உணர்வுகளால் உந்தப்பட்டு தன் பண்பாட்டு வரலாற்றை மீட்டுருவாக்கம் செய்து கொள்ள வேண்டும் என்று அறிவுறுத்துவார். தமிழினம் பற்றி அதன் பகைவர்கள் தவறான, அநாகரிகமான, பொய்யான பரப்புரைகளை உலகமெங்கும் நிகழ்த்தி வருகிறார்கள். தமிழர்கள் தங்களுக்கு இல்லாத பெருமைகளை தம்பட்டம் அடித்துக் கொள்ளுகிறார்கள் என்று கூறுவார். தமிழக வரலாறு திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்யப்பட்டது என்பதை அறியாதவர் ஆவார். தமிழறிஞர்கள் மட்டுமே தங்கள் மொழியின் தொன்மையை விதந்து கூறி வருகிறார்கள் என்பார்க்கு மேலை மொழியியலாரும் நேர்மை உணர்வுடைய அண்மைக்கால அகழ்வாய்வாளர்களும் கூறி வரும் கருத்துக்களை எடுத்துச் சொல்ல வேண்டியுள்ளது. தொன்மை ஒரு சிறப்பாகாது என்பார்க்கும் மொழி ஒரு கருத்து பரிமாற்ற கருவியே, அதற்கும் அதனை தாய்மொழியாக கொண்ட மாந்தனுக்கும் உள்ளார்ந்த உயிர் தொடர்பு இல்லை என்பார்க்கும் இறந்து பன்னூறு ஆண்டுகளான எபிரேய மொழியை மீட்டுருவாக்கம் செய்ய அசுர முயற்சியை யூதர்கள் மேற்கொண்டதை சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது. தமிழ் சொல்வளம் மிக்கது என்பதை பல மொழிகளில் ஆழங்கால் பட்ட எல்லீசர் fw. Ellis, போப்படிகளார் Reverend G.U. Pope, George Hart போன்றோரெல்லாம் ஏற்றுக்கொண்டுள்ளதை கண்டுகொள்ளாத சில மொழியியல் மேதைகள் எந்த மொழியும் பிற மொழிகளை விட ஆற்றல் மிக்கது என்று சொல்ல முடியாது, மொழி வளர்ச்சி சூழலை பொறுத்தது என்று தொடர்ந்து கூறி வருகிறார்கள். தமிழின் தூய்மையை காக்க வேண்டும் என்றும் மொழி கலப்பை வேரறுக்க வேண்டும் என்றும் தனித்தமிழையே பேணல் வேண்டும் என்றும் மறைமலையடிகள், தேவநேய பாவாணர், இலக்குவனார் ஆகியோரை பின்பற்றி தனித்தமிழ் இயக்கங்கள் செயல்படும் போது மொழி கலப்பால் தான் ஒரு மொழி வளரும் என்றும் ஆங்கிலம் அவ்வாறு தான் வளர்ந்துள்ளது என்றும் உள்நோக்கத்துடன் சில உட்பகைவர்கள் அவ்வியக்கங்களை சாடி வருகிறார்கள். ஆங்கில மொழி கலப்பை வேண்டுமென்றே ஊக்குவிக்கின்றனர். அன்னாரிடம் நாம் கீழ்கண்ட கேள்விகளை கேட்க வேண்டியுள்ளது.
ஏன் பிரெஞ்சு பாராளுமன்றத்தில் பேசுவோர் ஆங்கில சொற்களை கலக்கக்கூடாது என்று அந்நாட்டு தலைவர் டிகால் உத்தரவிட்டார்? ஏன் ஐரோப்பிய வணிகர் கூட்டமைப்பு ஒன்றில் பிரெஞ்சு வணிகர் சங்க தலைவர் ஆங்கிலத்தில் பேசிய போது அந்நாட்டு தலைவர் சிராக் ஏன் வெளிநடப்பு செய்தார்? ஏன் இப்பொழுது ஸ்பெயின், ஜெர்மனி போன்ற மேலே ஐரோப்பிய நாடுகளிலெல்லாம் மொழி தூய்மை இயக்கங்கள் வலுப்பெற்று போராட்டங்கள் நடத்தி வருகின்றன? ஏன் ருஷ்ய நாட்டு பொது உடைமை கட்சி தலைவர் கணினி தொடர்பான ஆங்கில சொற்களையும் தொடர்களையும் நீக்கிவிட்டு அவற்றிற்கான ருஷ்ய மொழி சொற்களையே கையாள வேண்டும் என்று பல்கலைக்கழகங்களையும் அரசு நிறுவனங்களையும் கடுமையாக எச்சரித்தார்? ஆங்கிலம் கொலை மொழியாகி ஆண்டுக்கு 20 மொழிகளை அழித்து வருவதால் தங்கள் தாய்மொழியை அழிவிலிருந்து காப்பாற்றிக் கொள்ள விரும்புவார் தக்க நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று பன்னாட்டு அறிவியல் பண்பாட்டு நிறுவனம் unesco உருவாக்கிய வல்லுநர் குழு தன் நீண்ட அறிக்கையில் கூறியிருப்பதை நம்மவர் அறிந்து செயல்பட வேண்டும். தம் இனத்தின் பெருமையை பேசுவதில் தமிழரை விட மேலை இனத்தார் கடந்த சில நூற்றாண்டுகளாக முனைந்து ஈடுபட்டுள்ளார்கள். ஆங்கிலேயர்கள் பிரித்தானிய பேரரசு ஓங்கியிருந்த காலத்திலே கதிரவன் பிரித்தானியாவில் என்றும் மறைவதில்லை என்று அறைகூவினார்கள். வேர்ட்ஸ்வர்த் என்ற கவிஞர் நில உலகில் நாங்களே தலை சிறந்த இனத்தார், shakespeare பேசிய மொழியை நாங்கள் பேசுகிறோம், மில்டன் காட்டிய அறவழியை நாங்கள் பின்பற்றுகிறோம் என்று ஒரு பாடலில் எழுதினார். கார்லைல் என்பார், எங்களது பேரரசு நிலைத்தாலும் போனாலும் எங்களுக்கு கவலை இல்லை, எங்களிடம் shakespeare இருக்கிறார் என்று முழங்கினார். பென் ஜான்சன் என்பார், இருமாப்பு மிக்க கிரேக்கமே, செருக்குடைய ரோமாபுரியே, உங்களுடைய மொழிகளில் உள்ள துன்பியல் இன்பியல் நாடகங்களை விட மேலானவற்றை எங்கள் மொழியிலே shakespeare எழுதியுள்ளார் என்று ஆரவாரம் செய்தார். ஸ்காட்லாந்து நாட்டு புலவராகிய ராபர்ட் பேர்ன்ஸ் தமது நாட்டையும் அதன் தலைநகரமான எடின்பரோவையும் தம் மக்களின் பண்பாட்டையும் பேருவகையோடு பாடி மகிழ்வார். அவர் சொல்கிறார் ஒரு பாடலில், நான் வாழும் என் அருமை மண்ணே, உன் நலனை பெரிதும் வேண்டி விண்ணுலகிற்கு விண்ணப்பிக்கின்றேன்.
ஆங்கில மொழியில் உள்ள பாடல்கள் என்னை கொடுங்கொலை செய்கின்றன. என்னுடைய கருத்துக்கள் ஆங்கில மொழியிலே மலட்டுத்தன்மை கொண்டனவாகவே அமைகின்றன என்றெல்லாம் ஆங்கிலேயரிடமும் ஆங்கில மொழியிடமும் தாம் கொண்ட சினத்தையும் வெறுப்பையும் அனலாக கக்கினார். கனடா நாட்டில் வாழ்ந்த யூத கவிஞராகிய இர்விங் லேட்டன் என்பார் தங்கள் இனத்தின் மேன்மையை பல பாடல்களில் மழையெனப் பொழிந்தார். கிறித்தவர்களுக்கு நாகரிகம் கற்பித்தவர்கள் யூதர்களே என்றும் Spinoza, Freud, Karl Marx, Einstein போன்ற யூத பேரறிஞர்களை ஒத்தவர்கள் உலகில் வேறு எந்த இனத்திலும் இல்லை என்றெல்லாம் அவர் செம்மாந்து பாடினார். இந்த இனங்களை காட்டிலும் பல துறைகளில் பல மடங்கு உயர்ந்த பழந்தமிழினம் பற்றிய உண்மைகளை உரத்து சொல்ல வேண்டிய காலம் வந்துவிட்டது. நம் இளைய தலைமுறையினர் தலைக்குனிவின்றி எவ்வித தாழ்வு மனப்பான்மையுமின்றி நெஞ்சுரத்தோடு உலகை எதிர்கொள்ள வேண்டும் என்பதே நம்முடைய தலையாய நோக்கமாகும். தமிழினம், மொழி, ilakkiyam, பண்பாடு, நாகரிகம் ஆகியவற்றின் தொன்மை, தனிச்சிறப்பு ஆகியவற்றை உணர்தற்கு நம்மவர் படைத்துள்ள shakespeare, tholkappiyam, சங்கச் சான்றோர் பாடல்கள், thirukural, திருமூலர், சிவவாக்கியர் போன்ற சித்தர்களின் நூல்கள், தேவாரம், திருவாசகம், 4000 திவ்ய பிரபந்தம் போன்ற பக்தி பணுவல்கள், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவகசிந்தாமணி, கம்பராமாயணம், பெரிய புராணம் போன்ற காப்பியங்கள், தாயுமானவர், ராமலிங்க அடிகளார் போன்றோரின் இறையியல் இலக்கியங்கள் ஆகியவற்றை யூதர்கள், கிரேக்கர்கள், ரோமானியர்கள், ஆரியர்கள் போன்ற பிற இனத்தாரின் படைப்புகளோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தெளிவாக அறிந்து கொள்ளலாம். அந்த இனங்களுக்கெல்லாம் ஆபாசமும் முடைநாற்றம் வீசும் மூட நம்பிக்கைகளும் நிறைந்த தொன்மங்கள், மித்ஸ் உண்டு. அவை ஓரினத்திலிருந்து யூதர்களிடமிருந்து கிரேக்கர்களுக்கும், கிரேக்கர்களிடமிருந்து ரோமானியர்களுக்கும், ரோமானியர்களிடமிருந்து ஆரியருக்கும் ஓரினத்திலிருந்து சிற்சில மாற்றங்களுடன் அடுத்த இனம் பெற்றுக்கொண்டவை. பல ஆண் பெண் தெய்வங்கள் தங்களுக்குள் போரிட்டு கொண்டதையும் தங்களை வழிபடாத மாந்தர்களுக்கு அவை செய்த கொடுமைகளையும் விரிவாக பேசுபவை அந்த தொன்மங்களெல்லாம்.
பழந்தமிழினம் அரைகுறை உண்மைகளும் பச்சை பசும்பொய்களும் ஊகங்களும் கற்பனைகளும் கலந்த தொன்மங்களை படைத்து கொள்ளவில்லை. தமிழினத்திற்கென்று தொன்மங்கள் கிடையாது. அதனால்தான் கால்டுவெல் தமிழர்களே உலகில் குறைவான மூடநம்பிக்கை கொண்ட இனத்தார், the Tamils are the least superstitious of human races என்று சொல்லியிருக்கிறார். வியந்து பாராட்டினார். தமிழினத்தின் அற உணர்வு கருதி, their aspiration towards righteousness, போப்படிகளார் சொல்கிறார், தமிழினத்தின் அற உணர்வு கருதி அதற்கு இறைவன் தன் இதயத்திலே ஒரு தனி இடம் ஒதுக்கி இருப்பார் என்று உறுதியாக நம்புகிறேன் என்கிறார் ரெவரண்ட் ஃபாதர் gu. Pope. சங்கச் சான்றோர் பாடல்கள் இவ்வுலக வாழ்க்கை பற்றியும் காதல், போர், ஈகை, புகழ் பற்றியும் பேசுபவை. பிறப்பிற்கு முன்னும் இறப்பிற்கு பின்னும் நிகழ்பவை பற்றிய ஊகங்களில் அவை ஈடுபடுவது இல்லை. கோப்பெருஞ்சோழனின் புறநானூற்று பாடல் ஒன்று ஏன் அறச்செயல்களில் மாந்தன் ஈடுபட வேண்டும் என்று கூறுகிறது. கோப்பெருஞ்சோழனுடைய பாடல்: உள்ளத்தில் தெளிவில்லாதவர்களே நம்மால் நற்செயல்கள் செய்ய முடியுமோ என்று ஐயங்கொண்டு அழுக்கு செறிந்த காட்சியிலிருந்து நீங்க இயலாது தடுமாறுவார். யானை வேட்டைக்கு செல்வோன் யானையை வென்று வரலாம். சிறு பறவை வேட்டைக்கு போவோன் அது கிடைக்கப் பெறாமல் வெறுங்கையோடு திரும்பலாம். அதனால் உயர்ந்த குறிக்கோளுடன் கூடிய உயர்ந்தோராக வாழ வேண்டும். விண்ணுலகம் உண்டென்றால் அது அவர்களுக்கு கிடைக்கலாம். விண்ணுலகம் இல்லை என்றால் பிறவி தலையிலிருந்து அவர்கள் விடுபடலாம். பல பிறவிகள் இல்லை என்றால் இவ்வுலகில் இமயம் போன்று அவர்களின் புகழ் உயர்ந்து நிலைத்து நிற்கும். எனவே நல்வினைகளை செய்து புகழை நாட்டி பழியில்லாத உடம்போடு கூடி நின்று இறத்தலே தலையாயது என்று பாடுவார். கோப்பெருஞ்சோழன் சொல்லும் அரிய கருத்தாகும். நல்வினை செய்வார்க்கு விண்ணுலகம் உண்டா இல்லையா, மறுபிறவி உண்டா இல்லையா, எத்தகைய வெகுமதி அல்லது தண்டனை கிடைக்கும், எத்தகைய எதிர்காலம் காத்திருக்கிறது என்பன போன்ற கவலைகள் தேவையற்றவை. அவை பற்றிய உண்மை தெரிந்த பின்புதான் நல்லறம் செய்வேன் என்று முடிவு செய்வது அறிவுடைமை ஆகாது. ஏனெனில் அவை பற்றி இன்னும் உறுதியான முடிவுகள் அறிஞர்களுக்கு கிடைக்கவில்லை. அவை கிடைக்கும் என்ற நம்பிக்கையும் இல்லை. ஆனால் நற்செயல்களுக்கு இறப்பிற்கு பின் பரிசுகள் ஏதும் இல்லை எனினும் இல்வாழ்க்கையில் புகழ் பெறுவது கண்கூடாக காணும், இந்த வாழ்க்கையில் புகழ் பெறுவது என்பது கண்கூடாக காணும் நிலையாகும். எனவே தவறான நம்பிக்கைகளால் குருட்டுத்தனமான வாழ்வு வாழாது, முடிவில்லாத தத்துவ விசாரத்தில் ஈடுபட்டு வாழ்நாளை வீணாக்காது நல்ல செயல்களை செய்ய வேண்டும் என்று கவிஞர் சொல்லும் கருத்தின் ஆழத்தை நாம் காண வேண்டும். கோப்பெருஞ்சோழனின் கருத்து யூதர்கள், கிரேக்கர், ரோமானியர், ஆரியர் போன்ற இனங்களின் தொன்மங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாது புறக்கணிப்பதாகும். தமிழினத்தின் எண்ணங்களில் பெரும் சிறப்புடையதாக கருதத்தக்கது அதன் ஓருலக கோட்பாடு ஆகும். மாந்தர் யாவரும் பிறப்பால் ஒத்தவர் என்பதை சான்றோர் உணர்ந்து வலியுறுத்தினர் என்பதற்கு யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற புறநானூற்று வரி மட்டும் சான்று பகர்வதாக நினைத்தல் தவறு. அவர்கள் படைத்த இலக்கியங்களில் பல உலகம் என்னும் சொல்லோடு தொடங்குவது தற்செயலாக விளைந்த நிகழ்வு அன்று. முல்லைப்பாட்டு நனந்தலை உலகம் என்றும், நெடுநல்வாடை வையம் பணிப்ப என்றும், பெரும்பாணாற்றுப்படை அகலிரு விசும்பில் என்றும், சிறுபாணாற்றுப்படை மணிமலை பனைத்தோள் மாநில மடந்தை என்றும், திருமுருகாற்றுப்படை உலகம் உவப்ப வலநேர்வு தெரிதல் என்றும், கம்பராமாயணம் உலகம் யாவையும் தாமுளாக்கலும் என்றும், பெரிய புராணம் உலகலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் என்றும் தொடங்க காணலாம். இவ்வாறு பல செய்திகள் தமிழினம் பழந்தமிழினத்தின் எண்ணங்கள் எவ்வளவு சிறப்பானவை, மற்ற இனங்களில் காணப்படாத அரிய எண்ணங்களை கொண்டு அவர்கள் வாழ்க்கை நடத்தினார்கள் என்பதற்கு பல சான்றுகள் சொல்லலாம். காலம் கருதி இறுதியாக நான் சொல்ல விரும்புவது அவர்களுடைய கடவுட்கோட்பாடு, அவர்கள் இயற்கையைக் கண்டு அஞ்சியது, தமிழர்களே இயற்கையோடு இயைந்த வாழ்வை மேற்கொண்டவர்கள், இயற்கையோடு இயைந்த கல்வி இயக்க கவிதை இயலை உருவாக்கி கொண்டவர்கள் என்றெல்லாம் பல சிறப்புகள். இவை யாவும் மாந்த இனம் முழுதும் அறிந்து கொள்ள வேண்டிய வாழ்வியல் நெறிகளாகும். பழந்தமிழினம் பற்றி நம்முடைய சங்க இலக்கியங்களிலும் tholkappiyத்திலும் thirukural இலும் கூறப்பட்டுள்ள கருத்துக்கள், தனிநாயக அடிகள் பிற உலக பேரறிஞர்களோடு இணைந்து நிறுவிய உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் இந்த நற்செய்தியை உலகிற்கு எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதே நம் மாநாடுகளின் தலையாய நோக்கமாகும்.
இறுதியாக அயல் நாட்டில் வாழ்கின்ற தமிழருக்கு என்னும் தலைப்பில் உள்ள பெருஞ்சித்திரனாரின் பாடல் நாம் அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டிய ஒன்றாகும். அவர் சொல்லுகிறார், தமிழினத்தீர் உலகெங்கும் சிதர்ந்து ஓடினாலும் தம் நிலத்தை தம் இனத்தை மறவாமல் என்றும் அமிழாது வாழ்கின்ற தாய்க்குலத்தீர் நீங்கள் அயல் நாட்டில் அயலினத்தில் அயல்மொழிக்கு இடையில் சிமிழாது நிலை நின்று தமிழ் மொழியை பேணி சிறப்புறவே காத்து வரும் பெருமையினை நோக்கின் கமழாத உளத்திலெல்லாம் கற்பூரம் கமழும் களிப்பில்லா நெஞ்சிலெல்லாம் மயிலாடி கொஞ்சும் கடலோடினாலும் அன்னை தமிழோடா நெஞ்சும் காசு பணம் சேர்த்தாலும் பழி சேர்க்கா வாழ்வும் உடலாடி சாய்ந்தாலும் சாயா நற்பண்பும் உயிராடி குலைந்தாலும் நிலைகுலையா உரனும் குடலோரும் நீருக்கும் சோற்றுக்கும் என்றே குரலோட்டம் மாறாத மாண்பும் உடையீர். அயல்நாட்டில் வாழ்கின்ற தமிழினத்தீர் உங்கள் அடிபணிந்து வேண்டுகின்றேன் என்றும் எக்காலும் கயல் நாட்டை பாண்டியனின் கண்ணி தமிழ்நாட்டை கழனிமிகும் சோழனது புலியுளவும் நாட்டை புயல் நாட்டை கருமுகில்கள் மலை சூழ்ந்து நிற்க புனக்குறவன் வில்லெடுக்கும் சேரனது நாட்டை வயல் நாட்டை தமிழ் நிலத்தை மறவாதீர், செந்தமிழை மறவாதீர், மறவாதீர், உள்ளம் சிலிர்த்தாடும் தமிழினத்தை மறவாதீர் என்றும் இந்த வேண்டுகோள் உலகத் தமிழாராய்ச்சி மன்றம் உலகம் முழுவதிலும் உள்ள தமிழர்களுக்கு வைக்கும் வேண்டுகோளாகும். நன்றி.